Sivagiri cattle farm நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 25/3/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நம்ம இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்றுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவாக கேட்டுக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. கன்றுக்கு வயது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. கன்று நல்ல சூட்டிப்புங்க. அதே மாதிரி நல்ல நிறக்காலுங்க. வச்சுருந்தீங்கனாலும் இனவர்த்திக்கோ இல்லை மற்ற பயன்பாடுகளுக்கோ எதுக்கு வேணாலும் ஏற்ற தெளிவான கன்று. பயங்கர சுறுசுறுப்பான கண்ணுங்க. வால் பார்த்தீங்கன்னா அப்படி சன்ன வாலுங்க. ரேஸுக்கெலாம் ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்குங்க. கன்று நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, தரமான காங்கேயம் செவலை காளை கன்று வேணும். 10 to 11 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, வால் சன்ன வாலுங்க, தாடை இறக்கம் இல்லை, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, எல்லா பொறுப்போடும் இருக்கக்கூடிய தரமான கன்று. விற்பனை விலை 21,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும். இரு பதிவுகளுக்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள். ஒவ்வொரு பதிவுக்கும் தெளிவான விளக்கம். அந்த 2 நிமிடத்தில் நம்ம அந்த கண்ணை பற்றியோ மாட்டை பற்றியோ தெளிவாக விளக்கம் சொல்லிடுறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு உங்கள் வீட்டில் யார் குடும்ப உறுப்பினர்கள் பார்க்குறாங்களோ அவங்ககிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னாலும் அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிட்டீங்கன்னா தான் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் நாங்கள் வேற ஒருவருக்கு விற்பனை செய்ய முடியுங்க. நிறைய நண்பர்கள் வந்து ஏதோ ஒரு ஆர்வத்தில் வாங்கிடுறாங்க. அப்புறம் 2 நாள் கழித்து வண்டியில் போகும்போது ஏதாவது ஒரு சூழல்னால கன்று வேண்டான்னு சொல்லும் பொழுது நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்யவே முடியலைங்க. நிறைய சிக்கல்களுக்கு ஆளாகிறோம். அதனால் யார் குடும்பத்தில் பார்த்துக்கிறாங்களோ அவங்ககிட்ட ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். கன்றுகள் தெளிவான கன்றுகளாக நாங்கள் வந்து பார்த்து விற்பனை பதிவுகளை கொண்டு வர்றோம். உங்களுக்கு என்ன கன்று உங்கள் தேவைக்கு என்ன பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு தேர்வு பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாடகை வந்து ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 3 நாள் 4 நாள் ஆனால் கூட அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோம். ஒரு கண் இந்த கண்ணுன்னு நம்மகிட்ட ஒரு 4 நாள் நின்னா கூட குறைஞ்சபட்சம் 300லேருந்து ஒரு 500 ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணோங்க. ஆள் கூலி, தீவன செலவு எல்லாத்தையும் நம்ம அதையும் நம்ம வந்து பார்த்துக்கிறோன்னு தான் சொல்கிறோங்க. வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு, கழுத்துக்கட்டி எல்லாம் புதுசு போட்டு தான் கொடுக்குறோம். முகரையும் புதுசு போடுறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதத்துக்காவது கயிர்கள் மாற்ற வேண்டிய சூழல் இல்லாத மாதிரி தான் நம்ம பார்த்து அனுப்புகிறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க முழுமையாக விவரங்களை கேட்டுட்டு உங்கள் வீட்டில் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல சூட்டிப்பான ஒரு ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. இடதுபுறம் இருக்கிறது மயில கன்றுங்க, வலதுபுறம் இருக்கிறது காரி கன்றுங்க. ரெண்டுமே நல்ல கொம்பு தலையில் நல்ல சூட்டிப்பில் தெளிவான கன்றுகள். இரண்டு கன்றுகளுக்கும் வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 மாதங்கள் இருக்குங்க. ரெண்டு கன்றுகளும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, கொம்புகள் வந்து ரெண்டு ஒன்றை கண்ட மாதிரி முக அமைப்பில் ஒரே மாதிரி தெளிவான கன்றுகள்ங்க. ரேஸுக்கு பழக்கிறனாலும் சரி, நீங்கள் வந்து உழவு பழக்கத்துக்கு பழக்கிறனாலும் சரி, இல்லை வண்டிக்கு பழக்கிறனாலும் என்ன பயன்பாடு இருக்குதோ இந்த தரத்தில் வாங்கி நுகம் வச்சு தெளிவாக பழக்கினீங்கன்னா கன்றுகள் அருமையாக வந்து சேர்ந்துருங்க. அடுத்த வருடம் நடைபெறக்கூடிய வருடாந்திர கால்நடை திருவிழாக்களில் மதிப்பு கூட்டல், அதாவது வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ ஏதாவது ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி நம்ம கொண்டு வந்து விற்பனை செய்யும் போது கன்றுகள் நல்ல விலைக்கு விற்பனை ஆகுங்க. கன்றுகளுக்கு பருத்தி கொட்டை மறக்காமல் வைக்கணுங்க. அதே மாதிரி மரச்சக்கிலாட்டினா கடலை புண்ணாக்கியும் பருத்தி கொட்டையுமே ரெண்டையுமே புண்ணாக்கு வந்து முதல் நாள் இரவு ஊற வச்சுட்டுங்க. அரை கிலோ ஊற வைக்கலாமுங்க. கால் கிலோ கால் கிலோ ரெண்டுக்கும் பிரித்து கொஞ்சமாக வந்து பருத்தி கொட்டை வந்து ரெண்டு கால் கிலோ கால் கிலோ போட்டு பெசர நாப்பில் வச்சுட்டு ஒரு கான்கிரீட் சிமெண்ட் தொட்டியில் ஒரு 10 to 20 litre பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ரெண்டு கன்றுகளும் வேணுங்கிற அளவுக்கு குடிச்சிக்கோங்க. கன்று உங்கள் இடத்துக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக குடல் புழு நீக்கம்ங்கிறது 2 மாதம் கழித்து ஒரு முறை, 4 மாதத்துக்கு ஒரு முறைங்கிறது சுழற்சி முறையில் தெளிவாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்கும். அதே மாதிரி கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் சரியாக எடுத்துக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணுங்க. நம்ம வச்சுட்டு போயிட்டு அதை வந்து சாப்பிட்லன்னா எடுத்து போட்டு மறுபடியும் வந்து அதை கண்டுக்காம விட்டோம்னா கன்றுகள் இளைக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன் தீவனம் சாப்பிடல அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதுக்கு என்ன தேவைங்கிறத பார்க்கணுங்க. வேணால் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கலந்து கொடுக்கலாம், கொஞ்சம் கல்லுப்பு கலந்து கொடுக்கலாம். வர தீவனம் வைக்கோல் போட்டுட்டு தவிடு வைக்கலாம், தவிடு பெசரி வைக்கலாம். வெறும் வயிற்றில் காலையில் சாப்பிடலைன்னா ஒரு 10 மணிக்கு மேலே வச்சு பார்க்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழிமுறையை பின்பற்ற வேண்டுமுங்க. இந்த தரமான மயிலை மற்றும் காரி ஜோடியினுடைய விற்பனை விலை 46,000 ரூபாய். வயது இரண்டும் 13 மாதங்கள், சுழி சுத்தம், இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. ஜோடி கன்றுகள் உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க 4 to 5 மாதங்களான சுழி சுத்தமான செவலை காளை கன்றுங்க. எல்லோரும் எதிர்பார்க்கறது நல்ல கூர்மையான திமிழ் அமைப்பு, உடம்பு நல்ல அகலமான உடம்பு, அதே மாதிரி கண் வந்து நல்ல கொழு கொழுன்னு தெளிவாக இருக்கணும், முகஜாடையில் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. நல்ல கால் ஊக்கத்தில் இருக்கணும்னு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. வயது வந்து 4 to 5 மாதம் தான் ஆகுது. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கண் பயங்கர சூட்டிப்பான காலக்கண்ணு. கன்று வாங்குனீங்கன்னா கன்றுக்கு தவிடு பிணைஞ்சு வச்சு பழக்குங்க. அதே மாதிரி வந்து 2 நேரம் தவிடு சாப்பிடுதாங்கிறத உறுதிப்படுத்துங்க. குடல் புழு நீக்கம் உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்குங்க.
முதல் 2 மாதம் கழிச்சு ஒரு முறை, 4 மாதத்துக்கு ஒரு முறை கால்நடை அருகில் இருக்கிற கால்நடை மருந்தகங்களில் போய் கன்றினுடைய வயதை சொல்லி நீங்கள் வந்து அதற்கான மாத்திரையோ டானிக்கோ வாங்கி தாராளமாக கொடுக்கலாமுங்க. இந்த தரமான காங்கேயம் ஒரு 90 பாகம் வந்து பார்த்திங்கன்னா மயிலையாக வரலாமுங்க. ஒரு 10 பாகம் செவலையாகவும் வரலாம். செவலை மயிலைங்கிறது இன்னும் கொஞ்சம் முடி மாறினா தான் தெரியுங்க. இந்த தரமான கன்றினுடைய காங்கேயம் கன்றினுடைய விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. வயது 4 to 5 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ குறித்த நேரத்தில் உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.